திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் காட பிச்சம்பட்டி கிராமத்தில் எழுந்து அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீ சுந்தர விநாயகர், ஸ்ரீ பகவதி அம்மன், ஸ்ரீ வடுகச்சி அம்மன் ஆலய சம்ரோசன விழாவை முன்னிட்டு, விடுடா எனக்கு படிக்க தெரியாப்பா, சூர சம்கார விழாவை முன்னிட்டு
சூர சம்சாரமா
இந்த கோயிலில் சாமி கும்பிட்டு மக்கள் நல்லா இருக்கிறத வேண்டி முடிஞ்சா நான் கோடாங்கப்பா, எனக்கு தெரியும். ஐயோ. சிங்கார கலையரங்கில் KRS Subramani ஊரார், திரு கே பழனிசாமி நாட்டாமை ஐயா, we Subramani Poojari ஆகியோர் தலைமையிலும் தமிழகத்திலே தலை சிறந்த நாடக குடும்பங்கள் ஒன்றுபட்டு இந்த கலையரங்க மேடையை அலங்கரிக்கும் நிகழ்வாம். என்ன தம்பி?
என்னது?
அன்பாலயத்துக்கு அரிசி, மதுமிதா ஆட்டோ, எல்லக்காடு நடராஜ் சமையல் மாஸ்டர், ஒரு சுப்ப அரிசி. யாரு பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்? MKR அன்பாலயத்துக்கு அர்ச்சனை பண்ணிடுறேன். ஒரு சிப்பு அரிசியை தூக்கிட்டு வா லோடு மேன். ஏ வேணாப்பா, ஒரு சிப்பு அரிசி கொடுத்தா போதும், என் தலையில தூக்கி விடு. வாங்க தலைவா, இங்கே கொண்டு வாங்க, சும்மா ஏ கொண்டு வாடா.
இதுக்குள்ள என்ன
கண்டென்ட்டுக்கு கிடைக்கும்டா. அவரை வச்சு ஏதாவது நகைச்சுவை பண்ணுவோம்டா. வர சொல்லு. இதை வச்சு தாண்டா ஓட்டிக்கிட்டு இருக்கேன் 20 வருஷமா. வா வா. எங்க ஊரு பாட்டுக்காரா நீ ஆட்டோ ஓட்டும் கட்டிக்கா. ஆமாமா, யார் வீட்டில் போட்டு வர? கட்டுன்னு கட்டுன்னு கோட்டை ஒண்ணு, அதை கட்டி காக்க இங்கு காவல் இல்ல. அத்தையும் தலையை உடச்சு விட்டு
அப்படியே அப்படியே அவன் சுத்தி வை, கீழே இறங்கு.
அன்பாலயத்துக்காக அங்கே உள்ள மக்களை பசிவு போக்கு விதமாக இந்த அரிசியை கொடுத்த என் அன்பு உறவுக்கு நன்றி. ஹேர் உறைஞ்சிருச்சே. கதம்பம் காமிக்ஸ் என நகைச்சுவை நாடகம் உங்கள் மத்தியில் அதிமர்ச்சியாக நடைபெறும். நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை சக்கரவர்த்தி மேடைக்குள்ளிருந்து வெளியே வரும்போது மூஞ்சிரு முகத்தை காட்டின உடனே சிரிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு கலைஞன் எங்கள் அண்ணன். இந்த காரப்பிச்சம்பட்டி.